டிரான்ஸ்னாலே இப்படித்தான், பணத்தை பறிச்சிட்டாங்க, பணத்தை பறிச்சிட்டாங்க, பணத்தை பறிச்சு இப்படித்தானே அதிகமாக வரும். செயின் எடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுதான் சொல்றேன், இவங்களும் அந்த தப்பு பண்றாங்கல்ல, அப்புறம் எங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. செக்ஷுவலாக நீங்கள் ஒர்க் போகிறாங்கன்னா அவன் 1000 ப்ரெஷரில் ஏதோ வராங்க, அவங்க நீ இருக்க அவங்க வராங்க. ஆனால் அதுக்கான என்ன அமௌண்ட்டோ அதை விட்டுட்டு அவங்ககிட்ட செயின் எடுக்கிறது, அதை பறிக்கிறது. அவர் என்ன பண்ணுவாங்க, அவரால் போய் வெளியில சொல்லவே முடியாது. இந்த தைரியம் தான் இவங்களுக்கு. இவன் போய் வெளில சொல்ல மாட்டான், இவன் சொன்னான்னா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அசிங்கம், இவங்க ஃபேமிலிக்கு தெரிய வரும், அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த தைரியத்தை இருக்கிறனால தான் அவங்க அப்படி பண்றாங்க. அந்த பணத்துக்காக தானே எல்லாரும் ஓடுறாங்க. அவன் சம்பாதிச்சு வர பணத்தை நீ அடிக்கும் பொழுது அவன் எவ்வளோ வயித்தெரிச்சல் ஆவான். அந்த பணம் இல்லாதனால அவன் ரிலேட்டிவ்ஸ்ல அவன் எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பான். பணம் இல்லாம அந்த சொந்த பந்தம் மதிக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம எல்லாமே ஃபேஸ் பண்றோம்ல. சில பேர் என்ன பண்றாங்க, வந்த உடனே ஒரு கேங்ல சேர்ந்துறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது பார்க்கும்பொழுது சண்டை போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க.
ஸோ மோனியை பற்றி சொல்லுங்கள். மோனி எப்படிப்பட்ட ஆள், என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாழ்வாதாரம், ஏர்னிங்ஸு எல்லாச்சும் வச்சு பார்க்கும்போது மோனி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
மோனி வந்து தனி ஆள் தான். எனக்கு மற்ற டிரான்ஸ் பீப்புள் மாதிரி சேர்ந்து இருக்கிற ஆள் இல்லை. நான் என்னைக்குமே தனியாக தான் இருப்பேன்.
ஓகே, அந்த அந்த ஒரு டீமு அந்த அது எதுவுமே கிடையாது.
யாருமே எனக்கு கிடையாது. ஆனால் எனக்கு சர்ஜரி பண்ணப்போ என்னை பார்த்துக்கிட்டாங்க. நான் சொன்னல, இந்த ஆல்ரெடி நீங்கள் நியூஸில் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க சில வீடியோஸ்லலாம். அவங்க எனக்கு அம்மாங்கிறது அவங்க இருக்காங்க. எப்பாவது போவோம் வருவேன், அவ்வளோதான். மற்றபடி நான் என்னோட வந்து I'm just standing on my own legs.
ம்
நான் யாரையும் என்னை எதிர்பார்க்குறதே கிடையாது. ஸோ தனி எனக்கு வந்து கும்பலாக சேர்ந்து இருக்க பிடிக்கல.
ம்
ஏன்னா எனக்கு அந்த ஆட்டிடியூட்டு எனக்கு பிடிக்கல. ஸோ ரெண்டாவது வந்து நான் வளர்ந்த சர்க்கிள் எல்லாமே எனக்கு கேர்ள்ஸ் பாய்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஸோ ட்ரான்ஸுங்கிறது எல்லாரும் பார்ப்பாங்க. நம்ம எல்லாரும் நாங்களும் மனுஷங்க தான். அப்போ என்னை பார்க்கும்போது நானும் ஹாய் அப்படி தான் வச்சுப்பேனே தவிர அவங்க கூட போய் மிங்கிள் ஆகிட்டு அந்த மாதிரி எனக்கு அவ்வளோவா இல்லை.
ம்.
பட் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பட் ஒன்றா சேர்ந்து வாழ்கிற ஒரு இது நான் அமைச்சிக்கல. எனக்கு அது விருப்பம் இல்லை ஆக்சுவலி.
ஸோ இப்போ நீங்கள் மாறினதுக்கப்புறம் அந்த ஒரு டீம்லேருந்து வெளியே வரீங்களே, இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு ஒரு டீம்லேருந்து தம்ம தனியாக இருக்கலாம்னு சொல்லி வெளியே வரீங்களே, சொசைட்டி உங்களை எப்படி பார்த்துச்சு, எப்படி வரவேற்றுச்சு?
பார்த்த பார்வை என்னங்க, இவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் லைக் நம்ம நல்லா நடந்திருக்கிறவங்களும் வந்து நல்லபடியாக பேசுவாங்க, தவறாக பேசுகிறவங்களும் தவறாக பேச ட்ரை பண்ணுவாங்க. நம்ம எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு எது கெட்டதோ இக்னோர் நெகட்டிவிட்டிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான். அந்த அளவுக்கு என்னோட அதான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோட சார்ந்த மக்கள் எனக்கு அப்போதிருந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட் தான்.
ம்.
என்னை யாரும் ஹர்ட் பண்ணதெல்லாம் கிடையாது, கஷ்டப்படுத்துனதெல்லாம் கிடையாது.
இல்லை, ஒரு டிரான்ஸாக நான் பார்க்கும்போது இந்த சொசைட்டியில் என்னதான் மாறினாலும் இந்த ஒரு விஷயம் மக்கள்கிட்ட டிரான்ஸை பற்றின ஒரு இது மாறவே இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
மக்கள் கிட்டங்கிறத தாண்டி மக்கள்ல இருக்கிற ஒரு சில கல்பிரேட்டுங்களை பற்றி, அதாவது இந்த டிரான்ஸ் பீப்புள் அந்த லவ்ங்கிற ஒரு ஒரு பெட்ஷீட் மாதிரி வச்சுட்டு அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்கல்ல, அது மாறலை ஆக்சுவலி. ரெண்டாவது இவங்களும் மாறலை. எத்தனை வாட்டி அடிபட்டாலும் எங்கே எவனாவது வந்தாலும் திரும்ப திரும்ப என்னமோ இவங்க வந்து பயங்கர இமோஷ்னலாக வந்து இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இது maybe I understand that pain. தனிமையாக இருக்கும், எல்லாமே தோணும், அன்பு தேவைப்படும், எல்லாமே தேவைப்படும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ 5 விரலும் ஒரே மாதிரி இல்லை. அது மாதிரி இப்போ நான் நினைக்கிற மாதிரி அவங்க நினைக்கணும்னு அவசியமும் இல்லை தான். பட் இருந்தாலும் என்னோட கைண்ட் சஜஷன் என்னன்னா, இருக்க வேணாம், மாற்றிக்கோங்க. மனசு தானே, அதுக்கு இடையில தானே எல்லா ஹேபிட்ஸ் வருது நம்மளுக்கு, புரியுதா? நல்லதாக மாறுறதும் கெட்டதாக மாறுறதும் எல்லாமே நம்ம வந்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி தானே கற்றுக்குறோம். ஸோ அதனால நீங்கள் மாறுங்க. இதுதான் நிரந்தரம் இல்லாதுன்னா தனிமையாக வாழ்கிறவங்க எத்தனை பேர் ஆண்கள் இல்லையா, பெண்கள் இல்லையா? எல்லாம் பேராவே வாழ்ந்து பேராவே போயிட்டு இருக்காங்களா? உடன்கட்டை ஏறுதல் கூட அந்த காலத்தோட முடிஞ்சு போச்சுல்ல, இப்போ கிடையாது இல்லை. இப்போ வந்து கூட இருக்கிறவங்களே போட்டு தள்ளுற நிலைமை வந்துருச்சு இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபையும் ஒய்ஃப் ஹஸ்பண்டையும். அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் டிரான்ஸ்னா நம்ம ஏதோ வந்துட்டோம், இந்த உலகத்துக்கு வந்துட்டோம், நம்ம இப்படி தாங்கிறது நம்ம தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போகலாம். சந்தோஷத்தைங்கிற கான்சென்ட்ரேஷன் பண்ணி தானே நம்ம இந்த லைஃப்ல வந்தோம். அப்போ அந்த சந்தோஷத்தை மட்டுமே பார்த்துட்டு போயிடலாமே.
அப்போ மோனி காதல்னா என்ன? ஏன்னா நான் பேசின வரைக்கும், நான் நிறையா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பார்த்த வரைக்கும் ஒரு காதலுக்காக ஏங்க ஒரு ஆட்களாக தான் இருப்பாங்க, காதலில் ஏமாந்த ஒரு ஆட்களாக இருப்பாங்க.
ம்
மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இந்த காதல் பண்ண என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ஏமாந்துட்டேன், ஒருத்தர் நம்பி போனேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ மோனிக்கு இந்த காதல்னா என்ன? காதலை பற்றி சொல்லுங்க.
மற்றவங்க மைண்ட் எப்படி இருக்குன்னு தெரியலங்க. என்னோட மைண்ட் இப்போ நம்ம ஒரு மைண்ட்ல ஒன்று ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, புரியுதா? அது எப்படி ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா, நிரந்தரமே இல்லை யாரும், பின்ன எதுக்கு அதை போய் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பின்ன எதுக்கு அதை பண்ணணும்? ஆனால் என் லைஃப்ல நீங்கள் ஆல்ரெடி கேட்ட மாதிரி ஒரு வந்தது, ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஆனால் நான் ஆல்ரெடி என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன், நிரந்தரம் இல்லாததுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கரெக்டுங்களா? அப்படி இருக்கும் பொழுது என்ன அவங்க பயன்படுத்திக்க ட்ரை பண்ணும் பொழுது நானும் பயன்படுத்திக்கிட்டேன். அவங்களால எனக்கு என்ன தேவைகள் இருந்தோ அதே மாதிரி என்னால் எனக்கு சில தேவைகளை அவங்கள வச்சு நான் பூர்த்தி பண்ணிக்கிட்டேன். ஓகே, பூர்த்தி பண்ணிக்கிட்டேன்னா ஒன்லி ஒரு நல்ல வழியில தான், கெடுதலாக நான் எதுவும் வந்து யூஸ் பண்ணிக்கல யாரையுமே, சரிங்களா?
10th வரைக்கும் ஒரு புரிதலே இல்லாத ஒரு பையனுக்கு இவ்வளோ ஒரு புரிதல் வந்து ஒரு மோனியா எங்க ஒரு மாறினாங்க?
ம்.
அந்த ஒரு மாற்றம் எப்படி வந்துச்சு? எவ்வளோ அடி வாங்கி இந்த ஒரு மாற்றம் வந்துச்சு? இப்போ
அது நீங்க தனிமையில இருந்துட்டு நிறைய அடி மாத்தி மாத்தி வாங்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலா உங்களுக்கு வந்து புரிஞ்சிரும். இப்போ வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்துட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டம்னா என்னன்னே நம்மளுக்கு தெரியாம போயிடும், புரியுதுங்களா? அப்ப வந்து அதனால தனிமையா வாழ்ந்து பார்க்கும் பொழுது எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி இப்படிலாம் வரும், நம்ம யோசிப்போம். தனிமையா இருக்கும்போது நிறைய யோசிப்போம். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு இதெல்லாம் தெரிய வரும், ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அது. ஆமாம், இப்போ நான் ஒரு கடைக்கு போகிறேன், என்ன ஒருத்தவங்க டீஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு நான் உன்னை என்ன பண்ணேன், உன்னை ஏதாவது கஷ்டப்படுத்தணும்னா நான் பாட்டுக்கு வரேன், நான் போகிறேன் இல்லையா? நான் ஏதாவது உன்னை டிஸ்டர்ப் பண்ணேன்னா நீ என்னை வந்து இந்த மாதிரி கேட்கலாம். இதே இது உங்கள் வீட்டில் இப்படி இருந்தால் நீ கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொலைட்டான ஒரு மேனரிசத்தில் போய் நம்ம வந்து கன்வே பண்ணி பார்க்கணும். அப்படி அவங்க கன்வே பண்ணலன்னா அந்த இடத்த விட்டு நம்ம போயிடணும். இவங்களோட புரிதல் இவ்வளோதான்னு சொல்லிட்டு. ஆனால் அதை விட்டுட்டு இவங்க வந்து சில பேர் எதாவது சைடில் டீஸ் பண்ணாங்கன்னா நிறைய பேர் டிரான்ஸ் சண்டை போடுறாங்கல்ல, அப்போது எல்லார் கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னா இவங்க இங்கத்துக்கு தான் சண்டை இவங்கனாலே சண்டை தான், இவங்கனாலே சண்டை தான், இங்கே பாரு இதுங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர். அது வந்து எப்படின்னா அந்த பர்சனை மட்டும் பாதிக்க மாட்டேங்குது, அவங்கள சார்ந்த எல்லா டிரான்ஸ் பீப்புளையும் பாதிக்குது. கரெக்டா?
ஏன்னா இப்போ ஒரு ஆண் திருடினானா அவன் திருடிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஒரு பெண் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டா இந்த பொண்ணு இப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இதே டிரான்ஸ் ஒன்று பண்ணாங்கன்னா இவங்களே இப்படிதான் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று அந்த இடத்துல வந்துடுது.
ம் இவங்களே இப்படித்தான்னா இவங்களும் இப்படித்தான். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இவங்களும் இப்படித்தான். புரியுதுங்களா? ஏன்னா இவங்களுக்கு வந்து அதுதான் நான் யாருமே யோகியம் இல்லைன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இவங்களும் தப்பு பண்ணுறாங்க. நான் கேட்குறேன் டிரான்ஸ் பீப்புளை ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நம்மளுக்கு உண்மையான அன்பு தேடுறோம், நம்ம லைஃப்பில் எதுவுமே முழுசாக கிடைக்கிறது இல்லை, எல்லாமே வந்து ஏமாற்றமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் யோசிக்கணும், இவங்களுக்கு எல்லாமே மைனஸாக இருந்து இவங்க எப்படி சர்வை பண்ணுறாங்க அப்படிங்கிறத யோசிக்கிற நிலைமைக்கு தான் நம்ம மக்களை கொண்டு போகணும். ஆனால் இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு நான் இப்படித்தான் பண்ணுவேன், நான் இப்படித்தான் பணத்தை பறிப்பேன், நான் இப்படித்தான் ஆசீர்வாதம் பண்ணுவேன், நான் இப்படித்தான் அப்படி மணி நீங்கள் கேட்டிருப்பீங்கல்ல, டிரான்ஸ்னாலே இப்படித்தான் பணத்தை பறிச்சிட்டாங்க, பணத்தை பறிச்சிட்டாங்க, பணத்தை இப்படித்தானே அதிகமாக வரும், செயின் எடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுதான் சொல்கிறேன், இவங்களும் அந்த தப்பு பண்ணுறாங்கல்ல, உப்பு தண்ணா தண்ணி குடிச்சுதான் ஆகணும், புரியுதுங்களா? இவங்க தப்பு பண்ணும் பொழுது தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்புறம் எங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களை இப்படி பண்றீங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தை, யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? ஆண்களுக்கு கஷ்டம் இல்லையா? பெண்களுக்கு கஷ்டம் இல்லையா? இருக்குதான், பர்சனலாக எல்லாத்துக்கும் இருக்குதான். ஆனால் அந்த பணத்துக்காக தானே எல்லாரும் ஓடுறாங்க. அவன் சம்பாதிச்சு வர பணத்தை நீ அடிக்கும் பொழுது அவன் எவ்வளோ வயித்தெரிச்சல் ஆவான். அந்த பணம் இல்லாதனால அவன் ரிலேட்டிவ்ஸ்ல அவன் எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பான். பணம் இல்லாம அந்த சொந்த பந்தம் மதிக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம எல்லாமே ஃபேஸ் பண்றோம் இல்லைங்க லைஃப்ல.
ஸோ அப்போ ஏதாவது இந்த டிரான்ஸ் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது மொத்த டிரான்ஸையும் பாதிக்குதுன்னா என்ன சொல்லுவீங்க?
இதுதான்
இந்த பறிக்கிறது.
பணம் பறிக்கிறது. இப்போ செக்ஷுவலா நீங்க ஒர்க் போறாங்கன்னா அவங்களோட அவன் 1000 ப்ரெஷர்ல ஏதோ வராங்க அவங்க, புரியுதா? அது வந்து அவரோட விருப்பம், அவர் பணம் அவர் கொடுத்து வராங்க. நீ அதுக்கு தான் இருக்க, நீ சும்மா போற ஆளை தொந்தரவு பண்ணி நீ வந்தாகணும்னு அவங்க சொல்லலை, நீ இருக்க அவங்க வராங்க. ஆனா அதுக்கான என்ன அமௌண்ட்டோ, இப்போ ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கினா அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன அமௌண்ட் அதை தானே கொடுக்க முடியும். கொடுத்துட்டு அந்த பொருளை தானே நீ வாங்கணும். அப்போ நீ அவர்கிட்ட ஒரு பொருள் வேணும்னா உனக்கு என்ன பண்ணும், நீ அதுக்கான ரேட்டை தானே நீ இது பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீ பக்கத்தில் இருக்க பொருள்லாம் எடுத்துட்டு ஓசியில் எனக்கு வேணும்னா எப்படி முடியும்? ஸோ அதுதான் அங்கே நடக்குது. நீங்கள் எந்த பர்பஸ்க்காக போறீங்களோ அந்த பர்பஸ் அந்த மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை தாண்டி அவங்ககிட்ட செயின் எடுக்கிறது, அதை பறிக்கிறது. அவர் என்ன பண்ணுவாங்க, அவரால் போய் வெளியில சொல்லவே முடியாது.
யார்கிட்ட போய் என்ன சொல்ற?
டிரான்ஸ்னாலே வந்து இப்படிதான் இந்த தைரியம் தான் இவங்களுக்கு. இவன் போய் வெளில சொல்ல மாட்டான், இவன் சொன்னான்னா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அசிங்கம், இவங்க ஃபேமிலிக்கு தெரிய வரும், அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த தைரியத்தை இருக்கிறனால தான் அவங்க அப்படி பண்றாங்க. ஆனா அந்த தைரியத்தை இவங்களுக்கு வர வச்சதே ஆண்கள் தான். ஒரு ஆள் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நீ போய் ஓப்பன் அப் பண்ணு. தவறு பண்றது மனுஷனோட இயல்பு தான், யாருமே பண்ணாம இல்லை, புரியுதுங்களா? ஆனா அது உன் ஃபேமிலிக்கு தெரியாத மாதிரி இப்போ கொண்டு போறது உன்னோட கிளவர்னஸ், புரியுதா? ஆனா நீ அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணு, நீ அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீ கண்டுக்காம போறனால தான் they doing same mistake to everyone, கரெக்டா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நேம் எல்லா டிரான்ஸ் மேலேயும் இன்டென்ஷன் மாறிக்கிட்டே தான் இருக்கும், கெட்ட பேர் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஸோ இவ்வளோ வந்து ஒரு மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட்லாம் போனோம்ல, இப்போ கொஞ்சம் அப்படியே உள்ளே போக போகிறோம். என்னென்னா, நான் ஜென்ரலாக பார்த்த வரைக்கும் நிறைய பேர் சொன்னது, ஒரு டிரான்ஸாக நான் வந்து மாறணும்னா இந்த சொசைட்டி இப்படி தான் நடந்துக்குமா அப்படின்றதெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணேன் அப்படின்றலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மோனி உள்ளே வரும்போது மோனிக்கு ஏற்பட்ட ஒரு அப்யூஸாக இருக்கட்டும், ஒரு கிரிட்டிக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரிலேட்டிவ் சைட்லேயோ இல்லை சுற்றி இருக்கவங்களோ இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னா நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
பர்சனலாக மோனிங்கிறத வரும் பொழுது ஏதாவது இருந்தால் தானே நான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு எல்லாருமே நான் வந்து லக்கியாக என்னன்னு தெரியல, எனக்கு இருக்கிற பீப்புள் எல்லாமே சப்போர்ட்டிவாக எல்லாமே இருந்துட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் ஒன்லி நான் கஷ்டப்பட்ட ஒரே ஒரு விஷயம், ஒரு சில ஆண்களால் அந்த மாதிரி, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த இப்போ நான் என்னோட வாழ்க்கை சில இதில் சம்டைம்ஸ் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்லாம் சொல்லியிருந்தேன்ல, அந்த குகை இருக்குல்ல, அந்த குகைக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பாக வரும், 1000 பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
அதான் அந்த குகைக்குள்ள ஒழுகும் போது.
அதை தாண்டி எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் இருந்தது.
ம்.
ஆனால் அது எல்லாமே நம்ம அமைச்சுக்கிற ஒரு விதம் தாங்க. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ யாரால தனிமையாக வாழ முடியாது. இப்போ நீங்கள் வில்லேஜ்ல இருந்தோ எங்கேருந்தோ நீங்கள் வர்றீங்கன்னா, நீங்கள் வந்து எஜுகேஷன் இருக்கோ இல்லையோ, எல்லாத்துக்கும் எஜுகேஷன் தேவைப்படும்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? எஜுகேஷன் இருக்கோ இல்லையோ, ஆனால் இதை பற்றின ஒரு நாலேஜ் இருந்துச்சுன்னா இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு வரைமுறையை ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா இந்த மாதிரி இருக்க முடியும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, வந்த உடனே ஒரு கேங்கில் சேர்ந்துறாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, பேக்கிங் போகிறாங்க, அது பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்டிடியூட்டாக நடந்துக்கிறாங்க, கை தட்டுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அப்போ அது ஒரு கற்று ஒரு விஷயத்தில் நம்ம போக போக நம்ம அதுக்குள்ளே தானே டீப்பாக போவோம். அதுலேருந்து வெளியில் வர ட்ரை பண்ணால் தானே நம்மளுக்கு மாற்றம் வரும், கரெக்டாக? ஸோ அப்படி போகும்பொழுது அவங்க வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது பார்க்கும்பொழுது சண்டை நடந்துட்டுருக்கும், போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க, எப்படி பண்ணி அப்படி தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்த்துக்கணும்னா நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் எங்கே சூஸ் பண்ணுறீங்க, ஒரு 18 இயர்ஸ், ஒரு 17 இயர்ஸ் ஒரு டிரான்ஸ் வந்து இந்த லைஃப்குள்ளே வர போகிறாங்க, ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறாங்கன்னா அப்போ வந்து ஏனாதானம் வந்திருக்கலாம். ஆனால் இனிமே வரும்பொழுது கவனமாக வரணும். அதாவது நீ கன்வெர்ட் ஆகு, நீ சர்ஜரி பண்ணு, நீ எப்படி வேணாலும் இரு, ஆனால் இதில் இவ்வளோ இவ்வளோ இருக்குது, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக நீ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நீ சூஸ் பண்ணுறது அந்த குகைங்கிற மாதிரி போனேன்னா, ரோடுங்கிற மாதிரி போனேன்னா நீ நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீ படித்து நீ உன்னோட ப்ரொஃபஷனை நீ மாற்றிக்கிட்டு இருந்தேன்னா நீ நார்மலாக எல்லாரும் போலே வாழலாம்.
ஸோ மோனிக்கு அந்த ஒரு இது என்ன, ஃபர்ஸ்ட் டைம் இப்படி போய் இருக்கோம், நம்ம இதை பார்க்குறோன்றப்போ அந்த டைமில் எப்படி இருந்துச்சு? அதை அந்த இதை ஃபேஸ் பண்ணும்போது அந்த ஒரு சின்ன ட்ராவல், அந்த ட்ராவலில் எப்படி இருந்துச்சு? ஏன்னா அப்போ பார்த்த ஆண்கள் வேற மாதிரி இருக்கும், நீங்கள் பழகுன ஆட்கள் வேற மாதிரி இருக்கும், அப்போ நீங்கள் பார்க்குற ஆண்கள் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ட்ராவல்ன்றது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நான் ஒரு டீ கடையில் நின்று டீ குடித்தேன்னா அங்கே ஒரு 10 பேர் 15 பேர் இருக்காங்கன்னா அதில் 15 பேர் ஒரு 10 பேர் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, 5 பேர் நம்மளை கண்டுப்பாங்க, பார்ப்பாங்க. அதில் ஒருத்தன் பேர் வந்து வேற மாதிரி நினைப்பாங்க. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எங்கே போனாலும் அப்படி தான். பட் ஒரு விஷயத்துக்கு நம்ம ஓப்பனாக இருக்கோம்னா அங்கே வந்து இதே மாதிரி கேட்டகரி, டிஃப்ரெண்ட் கேட்டகரி பீப்புள் வரதான் செய்வாங்க. ஆனால் அது நம்ம வந்து நமக்கு தெரியும், இதெல்லாம் ரோடுன்னு யாருங்க பேசலை, யாருங்க பழகலை, யாருங்க எதுவும் குறை சொல்லாமல் இருக்காங்களா, குறை சொல்லாதவங்க யார் இருக்கா? புரியுதா? யாரை வேணாலும் சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் அப்படி வரும்பொழுது நம்ம என்ன ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இவங்க இப்படித்தானே அதுக்கு தக்கன நம்ம வந்து நடந்துக்கணும். ஒன்று நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணாமல் நம்ம அவாய்ட் பண்ணி போக ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் மேலே நம்ம என்ன பண்ணுமோ பண்ணிக்கணும்.
ஏன் எல்லா டிரான்ஸ் லைஃப்லேயும் அந்த ஒரு சின்ன ஒரு பார்ட் வந்து வந்துட்டே போகுது, அது இல்லாமல் ஒருத்தவங்களால போக முடியாதா?
எப்படி சர்வை பண்ணுவாங்க?
அதான் கேட்க வரேன். ஸோ அது எதனால அந்த ஒரு பார்ட்டுக்குள்ளே தள்ளப்படுறாங்க இப்போ?
ஏங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு 12th படிக்கிறீங்க, காலேஜ் நீங்கள் படிக்கலை, ஆனால் நீங்கள் எதுக்காக ஜாப் போனால் உங்களுக்கு ஜாப் கொடுக்குறாங்க. 12த்துக்கான குவாலிஃபிகேஷனுக்கு என்ன ஜாப் இருக்கோ அதை கொடுக்குறாங்க. இல்லை அப்படி இவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் என்ன பண்ணுவாங்க? நான் ஆல்ரெடி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வச்சேன், யாருமே யோகியம் இல்லை, யாருமே பர்ஃபெக்ட் இல்லை. So you do whatever you want, you do prostitution, you do begging, you do whatever you want. ஆனால் யாரை யாரையும் கஷ்டப்படுத்தி இருக்க வேணாம், கட்டாயப்படுத்தி வாங்க வேண்டாம். போகிறவங்க தப்புனா வர்றவங்களும் தப்பு தான், வர்றவங்க தப்புனா போகிறவங்களும் தப்பு தான். ஆனால் அதில் என்ன ஒரு இது இருக்குன்னா, ஒரு குட் ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷன் இருக்கணும், ஹெல்த்தியான ஒரு இருக்கணும், பாண்டிங் இருக்கணுமே தவிர வரதெல்லாம் வந்துட்டு குறை சொல்கிறது அதெல்லாம் நல்லது இல்லை. ஆனால் நான் என்றைக்குமே சஜஷன் கொடுக்குறது டிரான்ஸ் பீப்புளுக்கு வந்து யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போகிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது பண்ணுங்க, நியாயமாக சம்பாதிங்க, யாரையும் ஏமாற்ற வேணாம். பணத்தை மட்டுமே இன்டென்ஷனாக வச்சு அதை மட்டுமே பிடுங்கணும் அவங்க கிட்ட அப்படிலாம் நினைக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.